துலாம் ராசிக்குரிய மார்கழி மாத ராசி பலன் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. துலாம் ராசி நேயர்களே, புத சுக்கிர யோகம் செயல்படும் நேரம். மார்கழி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு விரையாதிபதி புதன் இணைந்திருக்கிறார். எனவே வருமானம் வந்தாலும் அதை காட்டிலும் செலவு அதிகரிக்கும். சேமிக்க முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். பணம் கைகளில் புரளும். நேரத்தில் சுப செலவுகளை செய்வது நல்லது. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உறவினர் பகை அகலும். ஊர் மாற்றம் பற்றியும் உத்தியோக மாற்றம் பற்றியும் நீங்கள் சிந்தித்தபடியே செயல்படுவீர்கள். மிதுனம் குரு. மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்ர இயக்கத்தில் செல்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் இப்பொழுது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது உங்கள் ராசியை பார்க்கப் போகிறார். குரு உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகைக்கிரகமாக இருந்தாலும் அந்த பார்வைக்கு பலம் அதிகம். எனவே இதுவரை இருந்த இடர்பாடுகள் அகலும். உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். வாங்கிய கடனை கொடுக்க முடியவில்லையே, கொடுத்த கடனை வாங்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். சகாயஸ்தானத்தையும் குரு பார்ப்பதால் காரிய வெற்றியும் பணப்புழக்கமும் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் பணிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக பிள்ளைகளின் கல்யாணம் சம்பந்தமாகவோ கடல் தாண்டி சென்று படிப்பது சம்பந்தமாகவோ முயற்சி எடுத்தால் அதில் அனுகூலம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். மார்கழி ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் அஷ்டமாதிபதியாகவும் விளங்குபவர். அவர் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது வழக்குகள் சாதகமாக முடியும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். தொழில் நிலையத்தை இடமாற்றம் செய்யும் எண்ணம் மேலோங்கும். தூரத்து உறவினர்களால் ஏற்பட்ட தொல்லை அகலும். தொடர்ச்சியாக வந்த கடன் சுமை குறைய புதிய வழி பிறக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும் நேரம் இது. மகரம் செவ்வாய். மார்கழி முப்பதாம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உச்சம் பெறும் இந்த நேரம் அற்புதமான நேரம். பொருளாதாரம் உச்சநிலையை அடையும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதிகார அந்தஸ்திற்கு சிலர் உயர்த்தப்படுவார்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தானாக வரும் பதவிகளை ஏற்றுக்கொள்ள முன்வருவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாற்றினத்தவர்களின் உதவி உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண்கள் அதிகரிக்கும். பெண்களுக்கு வருமானம் திருப்தி தரும். வரன்கள் வாசல் தேடி வரும். இந்த மாதம் அபிராமி அம்மன் வழிபாடு ஆனந்த வாழ்வு தரும்.
பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, ஜனவரி மூன்று, நான்கு, ஏழு, எட்டு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆனந்த நீலம். தனுசு மகரத்தில் புதன். மார்கழி பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பது, பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சகாயஸ்தானத்தில் உள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். எனவே கல்விக்காக எடுத்த முயற்சிகள் கைகூடும். பெற்றோர் வழியில் ஆதரவு கிடைக்கும். செய்தொழிலில் இருந்த சிக்கல்கள் மாறும். நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறும் நேரம். மார்கழி இருபத்தேழாம் தேதி மகரத்திற்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு புதன் வரும்பொழுது சொத்துக்கள் வாங்கும் முயற்சி கைகூடும். செய்தொழிலில் மேன்மையும் நன்மையும் கிடைக்கும் நேரம் இது. முன்பு வாங்கி போட்ட இடம் லாபம் தரும். அதை தொழில் முன்னேற்றத்திற்காக உபயோகித்துக் கொள்வீர்கள். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்க முயற்சி எடுப்பீர்கள். அனைவரையும் கவரும் திருவாதிரை நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். இருபத்தேழு நட்சத்திரங்களில் திரு என்ற அடைமொழி கொடுத்து கூறப்படுவது இரண்டு நட்சத்திரங்கள்தான். ஒன்று திருவாதிரை, மற்றொன்று திருவோணம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்றே கூற வேண்டும். எந்த வேலையாக இருந்தாலும் அதை அழகாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் அவர்கள். அவர்களுக்கான நண்பர்கள் அதிகம் உண்டு. இவர்களது பேச்சினால் எல்லோரும் கவரப்படுவார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களிடம் பேசி ஜெயிப்பது என்பது இயலாத காரியம். பேச்சாற்றல் மிக்க இவர்களை எளிதில் ஏமாற்ற முடியாது. மற்றவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இவர் இருப்பார்கள்.